அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் பெரியார் நகர் புதிய பேருந்து நிலையம் எதிரில் நாம் இருக்கின்றோம். நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் போன வாரம் திறந்து வைக்கப்பட்ட பெரியார் நகர் பேருந்து நிலையம் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இந்த ரோடு ஜெகநாதன் சாலை. இந்த ரோட்டில் சிறிது தூரம் சென்று ரைட்டு திரும்பினால் பகவதி அம்மாள் நகர் உள்ளது. அங்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இடம் விற்பனை. ஒரு சதுரடி விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. அதுவும் இருபத்தி நாலு அடி ரோட்டில். இந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து மிக அருகில்தான் உள்ளது நமது இடம். வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். பகவதி அம்மாள் நகர், பகவதி அம்மாள் நகர் ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு, ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. இதுவும் ரோடு தான். இது அப்பார்ட்மெண்ட்ஸ், மஹேஷா பில்டர்ஸ் கட்டின நல்ல பெரிய அப்பார்ட்மெண்ட். இந்த இடம் வாடிக்கையாளர் நாம் பார்த்து கொள்கின்ற இந்த இடம் விற்பனை. மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட். கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டும். ரெண்டாயிரத்தி இது அப்பார்ட்மெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் உள்ள காலி இடம் விற்பனை. ஒரு சதுரடி விலை எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் பஸ் ஸ்டாண்டு, புதிய பஸ் ஸ்டாண்டு உள்ள ஜெகநாதன் சாலை மிக அருகில் இந்த இடம்.
இதுவும் அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்.